ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு Jumpsuit ட்ரெஸ்ஸை வெட்ட போகிறோம். ஜம்ப் சூட்டுனா இந்த ஃபோட்டோ பாருங்கள், மெத்தட் தான் வெட்டுவேன். சப்போஸ் இந்த ஃபோட்டோ உங்களுக்கு கிளியர்னா சிம்பிளாக சொன்னால், இந்த வாலி படத்தில் சிம்ரன் அஜித்தும் ஒரு பாட்டில் போட்டுருவாங்க பார்த்தீங்கன்னா, ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு டெனிம் ஃபேப்ரிக் மாதிரி ஒரு மாடல் ட்ரெஸ்ஸு, அதுதான் பாபா ஷூட்டு, ஜம்ப் சூட்டு. அந்த மெத்தட் தான் வெட்ட போகிறோம். அதான் மெத்தட் காட்ராய் ஃபேப்ரிக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size, பெரிய சைஸு, XXL சைஸாக வெட்ட போகிறோம். இந்த பேட்டர்னு ஒரு ப்ராப்பரான பேட்டர்ன். யோக்கு மட்டும் மேலே யோக் பார்ட் வருது பார்த்தீங்கன்னா, ஏன்னா கீழே இருக்க ஃபேண்ட்டும் சேர்ந்து தான் வரும். யோக் பார்ட் மட்டும் ஒரு ப்ராப்பரான பேட்டர்ன் மாதிரி ஒரு வேஸ்ட்டு பேட்டர்ன் மாதிரி போட்டு யோக்கு மட்டும் ஒரு பேட்டர்ன் போட்டு இந்த பேட்டர்ன் எடுப்போம். இந்த ஸ்டாப்புக்கு மட்டும் அட்ஜஸ்டபிள் வரும். அட்ஜஸ்டபிள் நான் கொடுக்க போகிறேன். ஊக்கு தான் கொடுக்க போகிறேன். ஃபேண்ட்டு ஊக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த ஃபேண்ட் ஊக்கு நீங்கள் பளிச்சுன்னு தெரியும்னு சொல்லுவீங்க. அதுக்கு நான் ஃபேப்ரிக் கொடுத்து தான் லூப் மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஃபேப்ரிக் மாதிரி போட்டு தான் இதை பண்ண போகிறேன். அந்த மெத்தட் தான் இதை பண்ண போகிறேன். XXL size. இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் காட்ராய் மெட்டீரியல். இந்த மாதிரி ட்ரெஸ் வந்தாலே காட்ராய் திக் ஃபேப்ரிக்கில் தான் ரெடி ஆகும். வித்தவுட் லைனிங்கு, உள்ளே வர டிஷர்ட் கிடையாது. ஒரு Jumpsuit ட்ரெஸ் மட்டும் தான் ரெடி பண்ண போகிறேன், கட்டிங் பண்ண போகிறேன். இந்த கட்டிங் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக எளிமையாக எடுக்கிறேன். சப்போஸ் புரியலனா கூட நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இந்த கட்டிங் எனக்கு புரியல, நல்லா என்ன கிளியராக எடுக்கணும்னா கூட கண்டிப்பாக எடுக்கிறேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக கட்டிங்கில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. XXL size, பெரிய சைஸ். யோக் பார்ட்டு எடுத்துடலாம். நார்மலாக ஒரு பேசிக் நம்ம யோக் எப்படி எடுப்போமோ, ஒரு கவுனுக்கு என்ன யோக் எடுப்போமோ, டாட் வச்ச கவுன் எப்படி எடுப்போமோ அந்த மெத்தடில் எடுத்துகிட்டு இந்த ஸ்லீவ்லெஸ்ஸு என்ன மெத்தடில் வருதோ அதை அப்படியே கட் பண்ணி மைனஸ் பண்ணி எடுத்துடணும். ஒரு லைன். இப்போ யோக் போட்டுட்டு பெல்ட் வந்து செப்பரேட்டாக தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு கீழே pant, jumpsuit pant 15.5 yoke height பார்த்தீங்கன்னா ஒரு 15.5 15 இன்ச்சு பாடின்றதுனால 15.5 யோக் ஹைட் வைக்கிறேன். பேசிக்காக நம்ம என்ன ஒரு பார்ட் எடுப்போமோ, ஒரு பேக் பார்ட்டு, ஒரு நார்மலாக பேசிக் ஒரு பேக் எடுப்போம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு அந்த யோக் பார்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு என்ன ஸ்லீவ்லெஸ்ஸோ என்ன பொசிஷனோ அதை மைனஸ் பண்ணி எடுத்துடணும்.
Jumpsuit length பார்த்தீங்கன்னா 54.
Chest 42, bust 44, waist 38. இப்போ நான் பஸ்ட்டு மெஷர்மெண்ட் தான் வைக்க போகிறேன், செஸ்ட்டு மெஷர்மெண்ட் வைக்க போகிறது. ஏன்னா யோக் பார்ட்டுன்றதுனால ஃப்ரெஞ்சஸ் கட்டாக இருந்தால் அது தனியாக வைக்கலாம். இது வந்து பஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டை தான் கரெக்டாக வைக்க போகிறேன். நான் பஸ்ட்டு மெஷர்மெண்ட் 44ல் 1.5 சார்ட் பண்ண எவ்வளோ உங்களுக்கு ஒரு 45.5. அப்போ 45 நாளாக டிவைட் பண்ண உங்களுக்கு 11.25 ஒரு புள்ளி. இந்த மெஷர்மெண்ட்டை இங்கே போட்டுருங்க. பஸ்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ் ஆட் பண்ணுறேன். லூஸ் 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சஸ் கூட ஆட் பண்ணலாம். ஏன்னா இது டாட் பொசிஷனில் வெட்டுற யோக்கு, அந்த மெத்தடில் வெட்டி தான் அந்த மைனஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த பஸ்ட்டு மெஷர்மெண்ட் தான் நோட் பண்ணால் செஸ்ட்டு வராது. இதுக்கு வெயிஸ்ட் 2.5 இன்ச்சு லூஸ் ஆட் பண்ணுறதுக்கு வெயிஸ்ட்டோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு ஆட் பண்ணுறேன். 38 ப்ளஸ்ஸு 2.5 இன்ச்சஸ் லூஸ். அப்போ உங்களுக்கு 40.5.
40.5 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு? 10 ஒரு புள்ளி 10 1/8. இந்த மெஷர்மெண்ட் வெயிஸ்டோட மெஷர்மெண்ட். லூஸ் பார்த்தீங்கன்னா 38 கரெக்டான மெஷர்மெண்ட்டு. லூஸும் 2.5 இன்ச்சு ஆட் பண்ணுறேன். ஏன்னா பாடி கொஞ்சம் பெரிய சைஸ் XXLன்றதுனால 2.5 இன்ச்சு ஆட் பண்ணுறேன் லூஸு. அதை ஆட் பண்ணால் 40.5. 40.5 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா 10 ஒரு புள்ளி. அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் போட்டால் பஷ் பண்ணிட்டு இங்கே லூஸ் வச்சு அதையும் நாங்கள் டாலி பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் ஒரு பேசிக் ஒரு யோக் பார்ட் என்ன பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷன் எடுத்துகிட்டு நம்மளுக்கு என்ன அந்த பெல்ட்டு தேவையோ அதை கட் பண்ணி எடுத்துடணும். அந்த ஸ்லீவ்லெஸ் என்ன பொசிஷன் வேணுமோ அதை மைனஸ் பண்ணி எடுத்துடணும். இதுமாதிரி ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 15.5. இந்த மெஷின் நாங்கள் சேம் சைட் அப்படியே போட்டுருவாங்க பாருங்க. நார்மலாக இது எடுத்தாச்சு, ஒரு யோக் பார்ட் மாதிரி எடுத்தாச்சு. அந்த பொசிஷனை பார்த்துருப்பீங்க. அந்த பிக்சரை மறுபடியும் காட்டுறேன், அதை டிஸ்பிளேயில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு, அந்த ஸ்லீவ்லெஸ்ஸை எப்படி வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். நெக் டீப் பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கொடுத்துருக்கேன். 6.5 நெக் டீப். அந்த பொசிஷன் எடுக்கும் போது ஒரு 6.5 நெக் டீப் மாதிரியே இங்கே கொடுங்க, நெக் டீப். ஓகேவா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆமுல் பொசிஷன் நம்ம எப்படி வரைவோம், ஹை ஷோல்டருக்கு எப்படி வரைவோமோ அந்த ஷேப்பில் சும்மா ஒரு பொசிஷனை மட்டும் எடுத்துடலாம். இதில் ஆமுல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 19. இதை போட்டுட்டு தான் நம்ம அந்த பொசிஷனை எடுக்க போகிறோம். எவ்வளோ மைனஸ் ஆகுதோ ஹை வேஸ்ட்டு போட்டு தான் இந்த பொசிஷன் எடுக்க போகிறோம். ஏன்னா ஒரு யோக் பார்ட் மாதிரி தான் எடுத்தால் தான் பாருங்கள், ஒரு பேசிக்கான எவ்வளோ எடுத்தாச்சு. ஒரு பேக் எப்படி எடுப்போம் அந்த பொசிஷன் எடுத்து தான் நம்மளுக்கு என்ன மைனஸ் ஆகுதோ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேவா? ஒரு 6.75 இன்ச்சஸ் இந்த இடத்த உள்ளே கொடுத்து டீப் நெக் எவ்வளோ இறக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பை இப்படி இறக்கணும் கரெக்டாக. பார்த்தீங்களா? நார்மலாக எடுத்துகிட்டு தான் அந்த பார்ட்டே நான் மைனஸ் பண்ணி எடுக்கிறேன். பஸ்டோட பொசிஷன் நோட் பண்ணிவிட்டு வெயிஸ்ட்டையும் நோட் பண்ணியாச்சு. ஷோல்டர் நார்மலாக எடுத்து ஒரு ஹை வேஸ்ட்டுக்கு என்ன பேக் வரையுமோ அந்த பொசிஷன் எடுத்து இந்த யோக் பார்ட்டை உள்ளே மைனஸ் பண்ணி எடுத்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த பார்ட் தேவைப்படாது, இது மட்டும் தான் உங்களுக்கு தேவை. இது ஜம்ப் சூட்டோட ஆஃப் பார்ட் பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டோட ஆஃப் பார்ட், ஃபுல் யோக் கிடையாது. இதில் வந்து ஸ்டாப் வரும். நார்மலாக எடுத்துகிட்டா இதுக்கு ஒரு டாட்டும் ஆட் பண்ணிடணும். லைட்டான ஒரு டாட்டு, ஒரு 1 இன்ச்சு டாட்டு இங்கே ஆட் பண்ணுறேன் நான். இந்த யோக் பார்ட் எடுத்துகிட்டு சின்னதாக ஒரு டாட்டு கொடுத்தா தான் இந்த பஸ்டோட எஃபெக்ட்டு நமக்கு கரெக்டாக உட்காரும். இல்லைனாலும் ஃப்ளாட் ஆகிடும். அதனால் இந்த எஃபெக்ட்டு டாட் எஃபெக்ட்டு இங்கே ஒரு எஃபெக்ட் ஒரு நார்மலாக பேசிக்காக இந்த யோக்கு எடுத்துகிட்டு நல்லா எரேஸ் பண்ணிட்டு இது நார்மலாக எடுத்துகிட்டு, ஏன்னா இங்கேருந்தே டாட் ஆட் பண்ணக்கூடாது, லூஸ் ஆகிடும். அதுதான் இதை வரைஞ்சிட்டு நான் இந்த டாட் அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறேன். இப்போ டாட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு இங்கே கொடுக்குறேன் இந்த டாட் பொசிஷன். ஓகேவா? 6.5 டீப் கொடுத்தேன். அந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டு உள்ளார நம்ம டீப் நெக்கு எப்படி வருமோ அதே பொசிஷன் தான் இதை எடுத்துருக்கேன். 6.75 இன்ச்சஸ் அந்த ஷேப் எப்படியே எடுத்துகிட்டு பார்ட்டு மட்டும் எடுத்தாச்சு. இதுக்கு பேலன்ஸில் வந்து ஸ்டாப்பு, இது வந்து ஸ்டாப் 1 இன்ச்சு ஸ்டாப் பட்டன் போடுற மாதிரி வரும். பஸ்டோட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்காமல் பார்த்தலாம், கரெக்டாக இருக்குது. 1.5 இன்ச்சு லூஸ் ஆட் பண்ணோம், கரெக்டாக இருக்குது. அதான் இப்போ இது டாட்டு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு லைட்டாக எப்பவுமே லைட்டாக கொஞ்சம் பெண்ட் பண்ண மாதிரி எடுக்கணும். இந்த மெத்தட் எப்பவுமே எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுறது தான். ஒரு 1 சென்டிமீட்டர் கீழே பெண்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு எப்பவுமே பெண்ட் பண்ணி தான் எடுக்கணும். பேக் ஏறும், ஃப்ரண்ட்டு இறங்கும். இந்த ஷேப் மட்டும் பாருங்கள், இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. ஓகேவா? அப்படியே எடுக்கிறது கொஞ்சம் இந்த டேலி பண்ண முடியாது நம்ம அந்த மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால தான் இப்படி எடுக்கிறது. நான் இதை அப்படியே தான் வெட்ட போகிறேன். வீல் மார்க் வச்சு அப்படியே ஃபேப்ரிக் அப்படி தூக்கிட்டு கூட வெட்டலாம். ஒரு பேசிக் யோக் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த ஆஃப் யோக் என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதை மைனஸ் பண்ணி எடுத்துடணும். ஸ்டாப் பேக் ஓப்பன் தான் இது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா காட்ராய் ஃபேப்ரிக், லைனிங் கிடையாது. இது ரொம்ப திக்கு ஃபேப்ரிக்னா Jumpsuit பெரும்பாலும் லைனிங் வராது. இது பாருங்கள், அப்படியே சேம் வச்சுட்டு சேம் ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துட்டு இங்கே ஏற்றி மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட்டு இறங்கும், பேக் ஏறும். இந்த மெத்தட் எப்பவுமே வெட்டுங்க. ஏன்னா அப்போ தான் பஸ்ட்டு, ஏன்னா நம்ம பஸ்ட்டு பொசிஷன் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தூக்கின மாதிரி இருக்குன்னா அதனால் இந்த ஷேப் எப்பவுமே எடுக்கிறது தான். பேக்கு இந்த பஸ்டே ஃபோல்ட் பண்ணிடுற பாருங்க, வீல் தூக்கி எடுத்து தான் நம்ம வரைஞ்சாகணும். ஓகேவா? பேக்கு வெட்டியாச்சு. மார்ஜின் ஏன்னா கீழே ரெடி கொடுத்தா அந்த மைனஸ் பண்ணி வரைஞ்சாலும் அப்படி தூக்கிட்டு தான் வரைஞ்சேன். ஆனால் மார்ஜின் இதுக்கு மட்டும் மார்ஜின் ஆட் பண்ணியிருக்கேன். சைடுக்கு தேவை ஆடிட்டு சைடு ஆட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதை வச்சு நான் யோக்கியும் ஃப்ரண்ட்டையும் வெட்டிடுறேன். என்ன டவுன் மட்டும் கொஞ்சம் இறக்கி வெட்டணும். அப்படியே இதை போட்டு பேக் வெட்டிட்டோம்னா இதை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் வெட்டிடலாம். பேக்கு ஏற்றி வெட்டியிருக்கோம், ஃப்ரண்ட்டு இறக்கி வெட்டணும். அது என்ன சேமோ அதே நம்ம நார்மலாக ஒரு கவர் தட்டிடுற மாதிரி அது ஒரு டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது டாட் ஆட் பண்ணிடுறேன். கிட்ட 9 இன்ச்சு வைக்கலாம். இவங்கெல்லாம் 9 இன்ச்சு இந்த மார்க் போட்டுட்டு டாட்டை இங்கே ஆட் பண்ணிடுறேன். 10 இன்ச்சு கூட வைக்கலாம். 9.5 சேம். என்ன டாட் ஆட் பண்ணோம் ஃப்ரண்ட்டுக்கும் சேம் அப்படியே ஆட் பண்ணிடுறேன். ஓகே, டாட் ஆட் பண்ணியாச்சு.
டாப் பொசிஷன் முடிஞ்சுது. ஆஃப் யோக்கு வெட்டியாச்சு. இதுக்கு ஸ்டாப் இருக்குது. ஸ்டாப் ஆல்ரெடி இதை வச்சு நம்ம எதுக்கு தான் இதை நான் கட் பண்ணல, அப்போ தான் நம்ம ஸ்டாப்போட மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க முடியும். அதனால் இதை பார்ட் அப்படியே இந்த பேட்டர்ன் அப்படியே வச்சு இந்த ஸ்டாப் என்ன மெஷர்மெண்ட் வருதோ ஸ்டாப் ரெடி பண்ணிவிட்டு இதை வச்சு தான் நம்ம மெஷர் பண்ணி அட்டாச் பண்ணணும். அதுக்கோசரம் இதை வெட்டல. இந்த இடத்துல மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உக்கு வைப்பேன். பேக்கில் அட்டாச் ஆகி இங்கே உக்கு வரும். காஜா அடிக்கலாம். நான் இப்போ உக்கு தான் வாங்கி போகிறேன். அந்த உக்கு டீட்டெயில் ஃபினிஷிங் டீட்டெயில் மட்டும் நான் கொடுக்குறேன். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு யோக் எடுக்கிறது. பேண்ட் எடுத்துடலாம். இப்போ 51 ஷீட்டோட பொசிஷன் 51, பேண்ட்டோட லென்த்து 37. கொஞ்சம் லென்த்தை கூட வச்சுக்கலாம், ஒரு 38 வச்சுக்கிறேன். நான் லென்த் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷார்ட் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒரு 38 வச்சிடுறேன். சீட் பொசிஷன் வச்சு இந்த சென்டர் லைன் போட்டுடணும். பேண்ட் எடுக்கிற மெத்தடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேண்ட்டு சிம்பிளான ஒரு பேசிக் ஃபேண்ட் எடுக்கணுன்னா ஒரு என்னோடய வீடியோ இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபேண்ட்டு சீக்ரெட் ஃபேண்ட்டு எப்படி எடுக்கணும்னு அந்த கட்டிங் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பக்காவாக கொடுத்துருப்பேன். அந்த டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு இன்ச் பை இன்ச் பையாக உங்களுக்கு எப்படி கரெக்டாக க்ளியராக புரியுமோ அந்தளவுக்கு கரெக்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒன்று என்னோடய லிங்க் ஒன்று இதில் கொடுக்குறேன், அந்த லிங்க் இதில் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்று அந்த வீடியோ பார்க்கலாம். பேசிக் சீட் இப்போ சீட்டோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா 51, லூஸ் ஒரு 4 இன்ச்சஸ் ஆட் பண்ணலாம். அப்போ 4 இன்ச்னா 55, லூஸோடு சேர்த்து 55. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபேப்ரிக் பெல் பாட்டம் கீழே பார்த்தீங்கன்னா பெல் பாட்டம் ஃபேண்ட் ஹைட் எவ்வளோ சொன்னால் அந்த ஹைட் மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் ரைஸு எவ்வளோ தேவையோ, ஃபோர்க்கு எவ்வளோ தேவையோ, இது பெரிய சைஸ்ன்றாலும் ஃபோர்க்கு கொஞ்சம் பெருசாகவே வரும், ஃபோர்க்கு பெருசாக வரும். அப்போ ஷோல்டர்லேருந்தே இந்த ஃபோர்க் பாடி எடுக்க மெஷர்மெண்ட் எடுக்கிறப்ப ஷோல்டர்லேருந்து ஃபோர்க் மெஷர்மெண்ட்டை கண்டிப்பாக எடுத்தால் நல்லது. இல்லை அக்கஸ்மாட்டாக வைக்கணும்னா கொஞ்சம் லூஸாக வச்சிடலாம். கீழே ஒரு லைன் போட்டுறேன். இதோட லென்த்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை வெட்டிட வேண்டியதான். சேம் லென்த் இந்த மார்க் இப்படி போட்டுருங்க. என்ன ஃபேண்ட்டு லென்த்து வேணுமோ ஃபுல் லென்த் மெஷர்மெண்ட்டு இப்படி போட்டுருங்க. ஆள் கொஞ்சம் XXL சைஸ்ன்றதுனால ஃபோர்க் லைன் பெருசாகவே வரும். அது உங்களுக்கு மெஷர்மெண்ட்லேருந்து மேலேருந்தே கொண்டு வந்து எவ்வளோ வருதுன்னு ஒரு டேலி பண்ணியே பார்த்துட்டு தான் இதை நான் எப்பவுமே ஃபோர்க் லைன் எடுப்பேன். யோக் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ். இதை மைனஸ் பண்ணி இந்த ஃபோர்க் எவ்வளோ பொசிஷன் அவங்களுக்கு வரும், இந்த பொசிஷன் மேலே 12.5, பெரிய சைஸ்னா 12.5 வச்சுருக்கு. நீ இவங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கம்மியாக தான் வரும். ஹைட்டு ஃபேண்ட் ஹைட்டு ரொம்ப ஷார்ட் ஹைட்டாக வரும். இப்போ 13, இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ். 1.5 இன்ச்சு இங்கே இறக்கி எப்பவுமே போடணும். டை மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு இந்த மெஷர்மெண்ட்டு இறக்கி எப்பவுமே போடணும். டை மெஷர்மெண்ட்டு நோட் பண்ணிடலாம். டை என்னவோ கரெக்டாக 31ன்னா அதை 4ஆக டிவைட் பண்ணி மெஷர்மெண்ட் பண்ணிவிடுங்க. நான் 31 4ஆக டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒன்றும் இல்லை, இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். 31 இந்த பாருங்க. டவுட்டுன்னா இப்படி ஒரு டேலி கால்குலேட்டர் இல்லை, இந்த வேஸ்ட் அடி பிடிச்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ எவ்வளோ வருது? ஆஃபு 15.5, 15.5. இதை பாருங்க, 15.5 ஷேப்பு இப்படி வச்சுட்டு ஆஃப் ஆஃபாக எடுத்துடணும். இந்த பக்கம் 7.75, இந்த பக்கம் 7.75. அப்போ 15.5. டையை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 15.5. அந்த மெஷர்மெண்ட்டை இங்கே வச்சிடணும். நியூ சேம் இதை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 9.5 இன்ச்சு. அந்த 9.5 இப்படி இப்படி வச்சுங்க கரெக்டாக 9.5 இன்ச்சு. இந்த பக்கம் 4.75, இந்த பக்கம் 4.75, 9.5. ஓகேவா? பொசிஷன் பாருங்கள், எங்கே வருது பாருங்கள். இந்த ஷேப்பை இந்த பாருங்கள், இந்த ஷேப்பை எப்படி எடுக்கிறேன். பெல்லுன்றது லூஸ் வச்சு கூட நீங்கள் எடுத்துங்க, கொஞ்சம் தள்ளி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கூட பிடிச்சி லைட்டாக தள்ளி தான் எடுக்கிறேன். எடுத்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக எடுக்கிறேன், கொஞ்சம் தள்ளி தான் எடுக்கிறேன். ஓகேவா? பெல்லுன்றது நான் அதுக்கப்புறம் எடுத்துடுறேன். இது வேஸ்ட் மெஷர்மெண்ட் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, வேஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ? 40.5. இதுமாரி பொசிஷன் வரப்போ ஒரு ஃப்ளீட்டு கண்டிப்பாக வச்சா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஷீட்டு பெருசு, ஒரு ஃப்ளீட் எங்களுக்கு டாட்டு கொடுக்க போகிறதுல ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ளீட் தான் ஆட் பண்ண போகிறேன். பெரிய ஃப்ளீட்டை வச்சா தான் உங்களுக்கு 40.5 நாலாக டிவைட் பண்ணிங்கன்னா 10 ஒரு புள்ளி ஃப்ளீட்டு கொடுக்க போகிறேன். நான் டாட் கொடுக்க போகிறதுல ஒரு ஃப்ளீட் தான் கொடுக்க போகிறேன். ஃப்ளீட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு கொடுக்க போகிறேன். இங்கே ஃப்ளீட்டு 1.5 இன்ச்சு, ரெண்டு ஃப்ளீட்டு கூட கொடுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் உங்கள் ஆள் பெரிய சீட்டுன்றனால ஒரு ரெண்டு ஃப்ளீட் வச்சா கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ நான் ஒரு 3 இன்ச்சு ஃபேப்ரிக் ஆட் பண்ண போகிறேன் இதில். ஓகேவா? 10 ஒரு புள்ளியை ரெண்டாக டிவைட் பண்ணி இங்கே இந்த மெஷர்மெண்ட் இங்கே போட்டுருங்க. ஏன்னா பொசிஷன் பேண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொசிஷன் மாறும். இது சீக்ரெட் பேண்ட்டுனா அதில் பொசிஷன் வேறு, இது ஃப்ளீட் வைக்கிறதால இதுக்கு ஃப்ளீட் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், இங்கே வராது, இதுக்கு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஃப்ளீட் வரும். ஓகே, இந்த பொசிஷன் நான் எடுத்துட்டேன். ஃப்ரண்ட்டோட பொசிஷன் ஓகே, ஃப்ரண்ட்டை எடுத்து வச்சா இப்போ இந்த ஒரு 10 ஒரு புள்ளி பட்டயம் போட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்டை இங்கே நோட் பண்ணிடுறேன். இப்போ ஃப்ளீட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் 3 இன்ச்சு வைக்க போகிறேன். ஃப்ளீட்டோட எஃபெக்ட் 3 இன்ச்சு. இப்போ இந்த பொசிஷன் எதுக்குன்னா ஷீட்டு பெருசுன்றதுனால ஃப்ளீட்டு கொடுத்தா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்டு இல்லைன்னா டைட் ஆகிடும். அதுக்கோசரம் இந்த ஃப்ளீட்டு இங்கே கொடுக்குறது, ரெடியிலேருந்து இந்த ஃப்ளீட்டு கொடுக்குறது. இந்த ஷேப் அப்படியே இப்படி எடுத்துட வேண்டியதான். ஃப்ளீட் ஆட் பண்ணியாச்சு. வேஸ்ட்டு மெஷர்மெண்ட் இங்கே பண்ணியாச்சு உங்களுக்கு. இப்போ கம்ப்ளீட் ஃப்ளீட்டு பார்த்தீங்கன்னா எங்கே அந்த சென்டர் கொடுத்தோமோ அங்கே தான் வைக்கணும், தள்ளி வைக்கக்கூடாது. ஃப்ளீட்டையும் நான் ஆட் பண்ண எவ்வளோ நான் ஃப்ளீட் ஆட் பண்ணியாச்சு பாருங்க. 1.75, 1 இன்ச்சு கேப்பு, 1.75 ஃப்ளீட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சீட்டோட பொசிஷன் செக் பண்ணால் தெரிஞ்சிடும், லூஸு வந்துருக்கும் கரெக்டாக. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 14.5 இருக்குது உங்களுக்கு.
14.5 ஃப்ளீட் ஆட் பண்ணியிருக்கு, 14.5. இப்போ பேக்கும் பார்த்தீங்கன்னா பேக் இதோட கம்மியாக தான் வரும். ஏன்னா பேக் ஃப்ளீட்டு கிடையாது, இதோட கம்மி தான் வரும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தான் ஃப்ளீட் வச்சுருக்கோம். ஓகே, கீழே பெல் எடுத்துடலாம். பெல்லு பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் சொன்னால் பார்த்தீங்கன்னா 17.5. நல்லா இந்த ஷேப்பில் இது பாருங்கள், இங்கேருந்து எடுக்கலாம். நல்லா இந்த ஷேப் சரிங்களா? பெல் ஹைட்டு கம்மி இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இதே பெருசாக இருந்தால் ஜாஸ்தி வரும். இந்த பெல் பார்த்தீங்கன்னா நல்லா இங்கேருந்து இந்த இடம் கிராஸ் இருக்கிற லைட்டாக பெண்ட் ஷேப் எடுத்தாலும் பார்க்குறது ஸ்மூத்தாக இருக்கும் இந்த இடம். ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட் எடுத்தாச்சு, ஃப்ளீட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பேக் எடுத்துடலாம். என்ன சொல்லியிருக்கேன், இந்த ஃப்ரண்ட்டு எடுக்கிறப்ப லைட்டாக கொஞ்சம் கிராஸ் எப்பவுமே எடுக்கணும். இந்த கிராஸ் எப்பவுமே எந்த ஃபேண்ட்டாக இருந்தாலும் சரி, இது கொஞ்சம் சைஸ் பெருசுன்னா 3/4 இன்ச்சு பெண்டு ஷேப் எடுக்கணும். இந்த இடம் மட்டும் பேண்ட் எடுத்தாலே கண்டிப்பாக அந்த பெண்டு ஷேப்பு கண்டிப்பாக எடுத்தாகும். மார்ஜின் என்னவோ அப்படியே ஆட் பண்ணிடுறோம். பேக் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் எடுத்தாச்சு, இப்போ பேக் எடுத்துடலாம். இப்போ பேக் பொசிஷன் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் தான் எங்கள் டைம் மெஷர்மெண்ட். இப்போ லூஸ் ஆட் பண்ணணும். சீக்ரெட் பேண்ட்டுக்கும் சொல்லியிருப்பேன், கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு தான் லூஸு பேக்கில் தான் எப்பவுமே ஆட் பண்ணணும். ஆல்ரெடி ஷீட்டுக்கு லூஸ் ஆடி ஆட் ஆட் ஆயிடுச்சு. இப்போ டைக்கு லூஸு, நீ லூஸ் ஆடி தேவை, நீ இங்கே ஆல்ரெடி லூஸாக தான் இருக்குது. பெரிய மெஷர்மெண்ட் தான் ஒரு 2 இன்ச்சு இங்கே நான் ஆட் பண்ணுறேன். 2.5 சேம் 1.5 தான். இங்கே 1.25. இந்த ஷேப் அப்படியே பாருங்கள், 2.5 1.5 1.25 ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாறும். அதே பெண்டு ஸ்கேல் வச்சு இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு டிஃப்ரெண்ட். இந்த ஷேப் ஆடி இந்த ஷேப் இப்படி எடுத்துகிட்டு இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இந்த கர்வ் ஷேப் இது ரெண்டு மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்துடணும். இப்போ பேக்கில் டாட் மட்டும் தான் வரும், ஃப்ளீட் வராது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் கிராஸ் எடுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லாவே இப்படி கிராஸ் ஆகும். அது மாதிரி எடுத்துகிட்டு இப்போ டாட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு நான் இதை ஆட் பண்ண போகிறேன். பெரிய சைஸ்னால 1.5 இன்ச்சு டாட் கொடுக்க போகிறேன். 10 ஒரு புள்ளி 1.5 உங்களுக்கு 11.5 ஒரு புள்ளி டாட்டோட சேர்த்து பேக்கு 11.5 ஒரு புள்ளி. இது எப்பவுமே சொல்லிங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, இது பெரிய சைஸ்னால் 2.5 இன்ச்சு இது நம்ம மேலே தூக்கலாம். 2.5 இன்ச்சு இது எடுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு முடியும் கரெக்டாக. ஏன்னா இது கரெக்டாக இங்கே தான் முடியணும். ஏன்னா ஃப்ளீட் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அதனால் இங்கே முடிஞ்சிடுது ஷேப் பார்த்தீங்கன்னா 10 ஒரு புள்ளி டாட்டுக்கு ஒரு 1.5 இன்ச்சு. பெரிய சைஸ்னால் டாட் வந்து 1.5 இன்ச்சு வைக்கணும். இதே சின்ன சைஸ்னால் 1/2 இன்ச்சு வச்சா போதும். 11.5 ஒரு புள்ளி இங்கே வருது. ஃப்ளீட்டோட துணி இது பார்த்தீங்கன்னா இது பெருசாக இருக்கு. ஏன் இங்கே பெருசாக இருக்குன்னா ஃப்ளீட் ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா அதனால் ஃப்ளீட்டோட ஃபேப்ரிக் இது இங்கே இருக்குது.
இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி மடித்து இப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஃப்ளீட்டை கொடுத்த ஃபேப்ரிக் இது. ஓகே, இதே நார்மல் ஃப்ரண்ட்டுனா உங்களுக்கு இந்த ஷேப் இப்படி வந்துடும். உங்களுக்கு ஃப்ளீட்டை இருக்கிறதுனால என்ன ஆகுனா எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் அவ்வளோதான். பாருங்கள், இந்த பேக்கோட ஷேப்பு இங்கே அப்படியே எடுத்துட்டேன். இது பேக்கு ஃப்ரண்ட்டு. இப்போ ஷீட்டோட பொசிஷன் மறுபடியும் நான் செக் பண்ணிடுறேன். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் ஆட் பண்ணுறதுனால எனக்கு 16 இருக்குது. பேக்கையும் பார்த்துடலாம். 56 இன்ச்சு வந்துருக்கு. கிட்டத்தட்ட நிறைய லூஸ் வந்து எனக்கு 55 தான் லூஸே வேணும். 56 இன்ச்சு லூஸே, 5 இன்ச்சே லூஸ் வந்துடுச்சு. கொஞ்சம் உள்ளே பிடிச்சிட்டா எனக்கு அந்த லூஸ் கம்ஃபர்டபுள். இந்த ஷீட்டுக்கு ஓகே, 5 இன்ச்சஸ் கூட வைக்கலாம். பெரிய சைஸ் தான். 5 இன்ச்சு இருந்தால் கூட ஓகே தான் லூஸ். 56 இன்ச்சே வந்துடுச்சு எனக்கு. ஓகேவா? ஷீட்டோட லூஸ் 56 கிடச்சிருச்சு. ஃப்ளீட்டு மட்டும் இங்கே பாருங்கள், தைக்கிறப்ப டீட்டெயில் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறத. இப்படி வரும் ஃப்ளீட்டு, இந்த மாதிரி வரும் ஃப்ளீட். இப்படி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபேப்ரிக் உள்ள போகிற ஃபிட்டிங்காக வந்துடும் உங்களுக்கு. எதுக்கு ஃப்ளீட் வைக்கணும்னா ஷீட்டு கொஞ்சம் பெருசு, அதனால் ஃப்ளீட் வச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்டு இல்லை ஃப்ளீட்டு நம்ம டாட் வச்சுன்னா இந்த ஷீட்டு உட்காராது. ஏன்னா பெரிய சைஸ் தான். இந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் பேக் வெட்டிடுறேன். இந்த கட்டிங் ஓவர். யோக்கு எடுத்தாச்சு, பேண்ட்டும் எடுத்தாச்சு. இந்த பீஸை முடிச்சுட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி காட்டுறேன். இந்த கட்டிங் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி வருது, அவுட்லுக் மட்டும் எப்படி வருது மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல்ட் பார்ட் இருக்குது. பெல்ட் வந்து தைக்கிறப்போ 1.5 இன்ச்சு என்ன பெல்ட்டு தேவையோ 1.5 இன்ச்சு பெல்ட் இந்த சென்டரில் வரும். அதுக்கு லூப் வரும். ஓகேவா? ஃப்ளீட்டோட நாச் மட்டும் நான் அதை போட்டுடுறேன். கம்ப்ளீட் பேண்ட் பேக் ஓப்பன் தான் வைக்க போகிறேன். பேக்கில் ஜிப்பு வரும். ஃப்ளீட் நாச் பார்த்தீங்கன்னா இங்கே வரும். இந்த மார்க் போட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்டோட நாச் இது. ரெண்டு ஃப்ளீட் வச்சுருக்கேன். 1.75 இன்ச்சு 1.75 இன்ச்சு ஃப்ளீட். இது சைட் பாக்கெட் வேணும்னா சைட் பாக்கெட் டீட்டெயில் கொடுக்கலாம் இதுக்கு. ஓகேவா? இப்போ Jumpsuit வெட்டி வச்சதை டவுன் பொசிஷன் வெட்டியாச்சு. யோக் பார்ட்டும் ரெடி. இந்த கட்டிங் ஓவரு. இதுக்கு பெல்ட்டு இருக்குது. பெல்ட்டு நான் தைக்கிறப்ப இந்த டீட்டெயில் நான் கொடுத்துருவேன். 1.5 இன்ச்சு பெல்ட்டு, இதே ஷேப் பெல்ட்டு வரும். இப்படி வரும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெல்ட்டு இந்த பொசிஷனில் வரும். மேலே இதை டீட்டெயில் நான் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஜம்ப் சூட்டை என்ன அவுட்லுக் வந்ததுக்கு மட்டும் பாருங்கள். Okay friends, stitching பண்ணிட்டு காட்டுறோம்.
Okay friends,
Okay, cutting is over. Jumpsuit ready ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அது அவுட்லுக் எப்படி மட்டும் வந்துருங்க அப்படின்ட்டு பாருங்கள். நார்மலாக ஒரு ஷர்ட் போட்டு, ஒரு ஷர்ட்டோ ஒரு பனியனை உள்ளே போட்டுட்டு பனியன் போட்டு இதை அப்படியே மேலே போட்டு பார்த்தா ஃபேண்ட்டு தான் வெட்டணும்.
jump suit
ஒன்றா சேர்ந்தனால உங்களுக்கு ஸ்கர்ட்டு மாதிரி தெரியும். இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஃபேண்ட்டு தான். ஒரு பெல்ட்டு, ஷோவுக்கு ஒரு பெல்ட்டு போ மாதிரி ரெடி பண்ணி அப்படியே கொடுத்துருக்கோம். இந்த டாட்டு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஆமுல் டாட்டும் கொடுத்துருக்கு. ஏன்னா ஆமுல் டாட்லாம் இந்த இடம் கொடுத்தா தான் பஸ்ட்டோட ஃபிட்டு உட்காரும் இந்த இடம். அதனால ஆமுல் டாட்டும் கொடுத்துருக்கோம். அட்ஜஸ்டபிள் பார்த்தீங்கன்னா ஊக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு ஊக்கு.
Pant.
அது என்ன பண்ணால் ஃபேப்ரிக் லூப் ரெடி பண்ணி அது உள்ளே கோத்துட்டு அப்படியே கட்டுற மெத்தடு பார்த்தீங்கன்னா கட்டிட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பாருங்க, இது ஸ்ட்ராங்காக இருக்கும். உள்ளே ஊக்கு இருக்குது, ஊக்கு வச்சு ஃபேப்ரிக் வச்சு இது கட்டியிருக்கு. இங்கே பாருங்கள், பேக் பார்த்துலாம் அப்படியே இது பேக் அப்படியே இது போ அப்படியே கட்டுற மாதிரி ஒரு கட்டுற டைப். இந்த போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாக, இது ரெண்டாக அப்படி பிடிச்சி கட்டுற டைப். இது back zip, bell bottom jumpsuit. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் friends. Thank you. Watch my video friends. Thank you very much.